வணக்கம். அரியலூர் மாவட்ட பொது சுகாதாரத்துறை சார்பில் அரியலூர் நகராட்சி மற்றும் அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் தேசிய டெங்கு தினம் கொண்டாடப்பட்டது. பழைய நகராட்சி அலுவலக வளாகத்தில் நகராட்சி ஆணையர் மகேஸ்வரி அவர்கள் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட மலேரியா அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் விழிப்புணர்வு நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் நிர்வாக அலுவலர் ராஜேந்திர பிரசாத், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் வகில் சிவசங்கரன் மற்றும் நகராட்சி சுகாதார ஆய்வாளர் தர்மராஜா, மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலக சுகாதார ஆய்வாளர் தமிழ்மணி, நிலைய சுகாதார ஆய்வாளர்கள் அருண் பாண்டியன், விக்னேஸ்வரன், அருண் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஏராளமான நகராட்சி பணியாளர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் டெங்கு விழிப்புணர்வு உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அரியலூர் அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்திலும் பொது சுகாதாரத்துறை சார்பாக தேசிய டெங்கு தின விழிப்புணர்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நிலைய முதல்வர் நாகராஜன் தலைமை வகித்தார். ஏராளமான பயிற்சி மாணவர்கள் மற்றும் பயிற்றுநர்கள், மருந்தாளுநர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிறைவாக டெங்கு விழிப்புணர்வு உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP ரவிச்சந்திரன்.
எங்க வளருதுன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்மளும் எல்லாரும் அந்த வேலை பார்க்கறோம். சாதாரணமா நம்ம வீட்டுக்குள்ளேயோ இல்ல வெளியிலயோ வீட்டை சுத்தியோ குடிச்சு வச்சிருக்க நல்ல தண்ணி, சுத்தமான தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சிருப்போம். இல்ல நீங்க பாத்திரங்களும் வச்சிருப்பீங்க, சிமெண்ட் தொட்டி வச்சு வச்சிருப்பீங்க, பேரல் வச்சு வச்சிருப்பீங்க. இது இல்லையா அந்த மாதிரி இந்த மாதிரி டயர் வீட்டுல வேஸ்ட் டூ வீலர் டயர் அதெல்லாம் தூக்கி வேணாங்கிறத மொட்டை மாடியில போட்டு வச்சிருப்போம். வேண்டாங்கிற பொருள் ஃப்ரிட்ஜ் இருக்கட்டும், இந்த ட்ரேவா இருக்கட்டும், பிளாஸ்டிக் உடஞ்சி போனது எல்லாம் என்ன பண்ண கையில கடையில போடாம நீங்க என்ன பண்ணீங்க, தூக்கி ஒரு மூலையில ஓப்பன்ல தான் வச்சிருப்பீங்க. உள்ள வச்சிருந்தா பிரச்சனை இல்லை. மழை தண்ணி எங்கெங்க படுற இடத்துல வச்சிருக்கோமோ இந்த மாதிரி இடம், குடிக்கிற தண்ணி தொட்டி, இந்த வேஸ்ட் பொருள் நம்ம தூக்கி போடுறது, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அது நம்மளை சுத்தி மேக்சிமம் நம்ம வீட்டு பின்னாடி டீயை குடிப்போம், கப்பை தூக்கி என்ன பண்ணுவோம், ஜன்னல் வழியா வெளியில போட்டுருவோம். ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்க வரும், ஏதாவது ஒரு டம்ளர் இருக்குமா தூக்கி வெளியில எரிஞ்சிரும், தூக்கி போட்டிருப்போம். இளநீ வெட்டி கொடுத்துருப்பாங்க, அந்த இளநீ குடுவை அப்படியே தூக்கி போட்டிருப்போம். அது போதும், வேற ஒன்றும் பெருசா தேவையில்லை. இளநீ குடுவை இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டா வெட்டி போடாம இளநியை குடிச்சிட்டு அப்படியே போட்டு வச்சிருப்போம். தோட்டத்துல கிடக்கும், அதுல மழை தண்ணி வந்து தேங்கி போயிடும். முட்டை.